விளம்பரத்துக்காக இப்பெல்லாம் என்னென்னவோ செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சினிமாவில் வாய்ப்பு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கணும்னா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மக்கள்கிட்ட அவங்களுடைய பெயர் அடிபட்டு கொண்டே இருக்கணும். அப்பதான் வந்துட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த விஷயத்துல கரெக்டாக இருந்து வந்துட்டு இருக்காங்க கஸ்தூரி. எப்ப பார்த்தாலும் சமூக வலைதளத்தில் ஏதாவது ஒரு கருத்தை தெரிவிச்சு யார்கிட்டயாவது செம்மையா வந்துட்டு ட்விட்டர்ல திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. இதனாலேயே இப்போதைக்கு வந்துட்டு நம்ம ட்விட்டர்ல கஸ்தூரினா அவ்வளோ பிரபலமா இருந்து வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு, இன்னும் அது முடிஞ்ச பாடே கிடையாது. ஸோ இந்த IPL இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸை எதிர்த்து போட்டியிட்ட பொழுது ரொம்பவே வந்துட்டு சொற்ப ரன்னை ரொம்ப நேரம் இழுத்து ஜெயிச்சாங்க. ஆனால் அதை பொறுமையாக விளையாடி ஜெயிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதை இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம எம்ஜிஆர் வந்துட்டு லதாவை தேய்ச்சா மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ட்வீட் போட்டாங்க. இதனால வந்துட்டு அஇஅதிமுக தொண்டர்கள் வந்துட்டு எம்ஜிஆர் பத்தி இப்படி பேசுன்னு சொல்லி பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. தோனி ரசிகர்களும் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. அதுவும் எதுக்குங்க, லதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூட பயங்கரமா திட்டாங்க. என்னோட 40 வருஷம் வாழ்க்கையில என்னை யாரும் இப்படி சொன்னதே இல்லை, வாயை அடக்கி பேசு கஸ்தூரி அப்படின்ற மாதிரி கஸ்தூரியை டேரக்டாவே வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல தற்போது கஸ்தூரி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் தேய்ச்சதுலயும் தப்பு இல்லை, நான் சொன்னதுலயும் தப்பு இல்லை, ஆனா அதனால வந்துட்டு யாருடைய மனசாவது புண்பட்டுச்சுன்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாங்க. தற்போது இப்போ வந்துட்டு நடிகர் சங்க தலைவர் விஷால் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்துட்டு கஸ்தூரிக்கு நோட்டீஸ் விட்டுருக்காரு. ஸோ அந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி மூத்த நடிகைகளை பத்தி தரக்குறைவாக பேசுறதை நிறுத்திக்கணும், அப்படி இல்லைன்னா உங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் கிடையாது, நடிகர் சங்கத்திலிருந்து உங்களுடைய உறுப்பினர் வந்துட்டு கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உறுப்பினர் கேன்சல் செஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பா அதுக்கப்புறமா அவங்களால எந்த ஒரு படத்திலுமே நடிக்கவே முடியாது. அதனால தான் வந்துட்டு கஸ்தூரி பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தெரிஞ்சிருக்கு. ஸோ கஸ்தூரி வாய் கண்டிப்பா சும்மா இருக்க போது கிடையாது. மறுபடியும் மறுபடியும் யாரை பத்தியா பேச தான் போறாங்க. நடிகர் சங்கத்துல அவங்களுடைய உறுப்பினர் வந்துட்டு கேன்சல் ஆக தான் போகுது. அடுத்த படம் நடிக்கணும்னா நடிகர் சங்கத்துல இருக்கணும் அப்படின்றது கஸ்தூரிக்கு தெரியாம போச்சோ என்னவோ தெரியல. இதுக்கப்புறமா வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருந்தாங்கன்னா அது அவங்களோட ஃபியூச்சருக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாய்ப்புக்காக தற்போது ரொம்பவே அலைஞ்சு வந்துட்டு இருக்காங்கல்ல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.